வணக்கம் வெளி. இன்றைக்கி தம்பதிகளுக்குள் ஏற்படக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாம்பத்திய வாழ்க்கையில் திருப்தி இல்லாமை தான். ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் ஆண்களுடைய உடல்நிலை. பல காரணங்களால், மன அழுத்தத்தின் காரணமாகவும், பல உடல்நல பிரச்சனையின் காரணமாகவும், போதை பழக்கத்தின் காரணமாகவும் ஆண்களுடைய உடல்நிலை வந்து பாதிக்கப்படுது. ஸோ இப்படி பாதிக்கப்படுறது மூலமாக ஆண்களுடைய விந்தணுக்கள் வந்து நீர்த்து போகுது. இப்படி விந்தணுக்கள் வந்து நீர்த்து போகும்போது ஆண்கள் வந்து உடலில் ஈடுபடும் போது அவங்க சீக்கிரமாகவே அவங்களுடைய விந்தணுக்களை வந்து வெளியேற்றிடுறாங்க. இதனால் அவங்களால வந்து பெண்களை வந்து திருப்திப்படுத்த முடியாமல் போகுது. ஸோ இதை சரி செய்கிறதுக்கு தான் நம்ம இயற்கையான ஒரு வழியை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த விஷயத்தை நீங்கள் வந்து பின்பற்றுவது மூலமாக நீர்த்து போன உங்களுடைய விந்தணுக்களை வந்து நீங்கள் கட்டியாக்க முடியும். இப்படி கட்டியாக்குறது மூலமாக தாம்பத்திய வாழ்க்கையில் அதிக நேரம் ஈடுபட முடியும். உங்களுடைய மனைவியையும் நீங்கள் திருப்திப்படுத்த முடியும். அது என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முருங்கை மரத்துடைய காய்களில் இருந்து கிடைக்கக்கூடியது தான் இந்த விதைகள், அதாவது முருங்கை விதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த முருங்கை விதைகள் தான் பல வியாதிகளை கையாளக்கூடிய விதமாக அறியப்படுது மற்றும் பல்வேறு நன்மைகளையும் இந்த முருங்கை விதை வந்து கொண்டுள்ளது. முருங்கைக்காய் என்பது மிக பிரபலமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு உணவுப் பொருள். இந்திய சமையலில் மட்டுமல்ல, பலவித அயல்நாட்டு உணவு வகைகளிலும் இந்த முருங்கைக்காயை பயன்படுத்தியும் வராங்க. ஒட்டுமொத்த சமையலுக்கும் ஒரு தனி சுவையை தரும் தன்மை முருங்கைக்காய்க்கு உண்டு என்பதை நாம் அனைவருமே அறிவோம். முருங்கைக்காயை சாப்பிட வேண்டாம் என்று நினைப்பவர்கள் ஒரே நேரத்தில் அதன் அத்தனை ஊட்டச்சத்துக்களையுமே பெற ஒரு மாற்று உணவாக இந்த விதைகளை நீங்கள் தேர்வு செய்யலாம். இந்த விதைகளின் மருத்துவ நன்மைகள் ஏராளமாக உள்ளன. இந்த முருங்கை விதையை நன்றாக காய வைத்து அதனை பொடி செய்து பாலில் கலந்து குடிக்கலாம். அதே சமயம் உங்களுடைய விந்தணுக்கள் கட்டியாக வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் முருங்கை விதையை நெய்யில் போட்டு வறுக்க வேண்டும். அப்படி வறுத்த பிறகு அதனை பொடி செய்து தினமும் காலையில் பாலில் கலந்தும் இரவும் பாலில் கலந்தும் இதை நீங்கள் குடித்து வந்தால் ஒரு மாத காலத்திலேயே உங்களுடைய விந்தணுக்களானது சீக்கிரமாகவே கட்டியாகிவிடும். முருங்கை விதையில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், நுத்துநாகம், vitamin A, vitamin C, vitamin B complex ஆகிய சத்துக்களும் உள்ளன. இந்த முருங்கை விதையானது அதிகமாக தாது விருத்திக்குரிய லேகியங்களில் சேர்க்கப்படுவதும் உண்டு. பாலுடன் சேர்த்து குடித்து வந்தால் தண்ணீர் போன்ற விந்து கெட்டிப்படும். விந்தணுக்களுடைய உற்பத்தியும் அதிகரிக்கும். உடலுக்கு நல்ல பலத்தையும் இது தரும். இரத்த சோகையை நீக்கி உடலை புத்துணர்ச்சியும் ஆக்கும். முருங்கை மரத்தின் வேர் முதல் இலை வரை அனைத்துமே பல சத்துக்களை கொண்டுள்ளது. குறிப்பாக அதன் பூ, காய், விதை என அனைத்தையுமே அதிமருந்து என்றே சொல்லும் அளவிற்கு பலவிதமான சத்துக்களை இந்த மரம் கொண்டுள்ளது. குறிப்பாக ஆண்மையை அதிகரிக்க இயற்கை அளித்த வயகராவாக தான் முருங்கை மரம் உள்ளது. இப்படி பல நன்மைகளை அளித்து தரும் முருங்கை விதையின் நன்மைகள் என்னென்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம்.
முருங்கை விதைகளை உலர்த்தி பொடி செய்து பாலில் கலந்து குடித்து வர ஆண்மை அதிகரிக்கும். முருங்கைப்பூ மற்றும் கீரையை சம அளவில் எடுத்து நறுக்கி சிறிது எண்ணெயில் வதக்கி அதனுடன் வறுத்த வேர்க்கடலையை இடித்து போட்டு சுட சுட சாதத்துடன் பிசைந்து சாப்பிட்டு வர உங்களுடைய ஆண்மை அதிகரிக்க இது பயனுள்ளதாக இருக்கும். விந்து நீர்த்து போன்று இருந்தால் முருங்கை விதைகளை நெய்யில் வறுத்து பொடியாக அரைத்து பாலுடன் காய்ச்சி குடித்து வரவே விந்து கெட்டிப்படுவதுடன் விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும். மேலும் நரம்புகளும் வலுப்பெறும். முருங்கை விதையில் விட்டமின் ஏ, சி, பி மட்டுமல்லாமல் 30 விதமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளதால் பெரும்பாலும் இவை லேகியம் தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது. முருங்கை விதைகளை நன்றாக உலர்த்தி பொடி செய்து பாலில் கலந்து 48 நாட்கள் சாப்பிட்டு வரவே இரத்த சோகை பிரச்சனையை நீங்கிவிடும். முருங்கை விதையில் அதிக அளவிலான ஜிங்க் சத்துக்கள் இருப்பதால் அவை இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவது மட்டுமல்லாமல் சர்க்கரை நோய் வராமலும் தடுக்கிறது. முருங்கை விதைகளை பொடி செய்து மிளகுடன் சேர்த்து சூப் செய்தும் சாப்பிடலாம். கால்சியம் சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் இவை எலும்பு மற்றும் பற்களுக்கும் வலுப்பெறும். தூக்கம் வராமல் அவதிப்படுபவர்கள் இந்த முருங்கை விதைகளை சாப்பிடலாம். முருங்கை விதை இதயத்திற்கு மிகவும் நல்லது. இவை இதயத்தை சுற்றி படிந்துள்ள கொழுப்புகளை அகற்றுவதில் சிறப்பாக செயல்படுகிறது. முருங்கை விதை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பண்புடையதாகும். இதனால் அனைவருமே அவ்வப்போது முருங்கை விதையை ஏதாவது ஒரு விதத்தில் சேர்த்து கொள்வது பரவி கொண்டிருக்கும் தேவையற்ற நோய் தொற்றிலிருந்தும் நம்மை இது பாதுகாக்கும். முக்கியமான குறிப்பு: முருங்கை விதையில் ஏராளமான சத்துக்கள் இருந்தாலும் இயற்கை முறையில் வீட்டு வைத்திய குறிப்புகள் பல இருந்தாலும் மருத்துவரிடம் கலந்து பேசி முறையான வழிகாட்டுதலுடன் எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவும் நாங்கள் அறிவுறுத்துகிறோம்.